வணக்கம், திருப்பூர் JKR CARS Kannan பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெயின்டெனன்ஸில் நல்ல தரமான வண்டிகளா லோக்கல் நம்பர்லையும் பார்க்கலாம், சென்னை நம்பர்லையும் பார்க்கலாம். ரீசனபிள் பட்ஜெட்டில் மெயின்டெனன்ஸ் எனக்கு கம்மியாக வேணும் அப்படின்னீங்கன்னா அதுக்கான வண்டிகளெல்லாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பாருங்க, டாடா ஜஸ்ட்டுங்க. பில் குவாலிட்டிலையும் சரி, உங்களுக்கு மைலேஜ்லையும் சரி, எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டான வண்டி. ஒரு ப்ளூ கலரில் லோக்கல் நம்பர், திருச்சி நம்பருங்க. ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி, ரீப்ளேஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாத பக்கா ஒரிஜினாலிட்டி வண்டி. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டிங்க. டிஎன் நாற்பத்தஞ்சு பிஹெச் அறுபத்தி ரெண்டு இருபத்தஞ்சு வண்டி. உங்களுக்கு நான் ஃபேன்சி நம்பராகவே வந்துடும். வண்டியோட கண்டிஷன் நீங்கள் லைவாக பார்க்கலாம். ஆர்எக்ஸ்டி வேரியண்ட்டுங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லா லெதரில் ஷீட் கவர் போட்டு ஃபினிஷிங்காக நீட்டாக இருக்குது. ஸோ இந்த வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு வாட்டர் வாஷ் பண்ணால் போதுமானது உங்களுக்கு. இந்த வண்டியில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நாலு பவர் விண்டோ வந்துருது. இன்பில்ட்டாக உங்களுக்கு மியூசிக் சிஸ்டம் வந்துடும், ஏசி வந்துருங்க, டுவெல் ஏர் பேக் வந்துருது, ஏபிஎஸ் பிரேக் வந்துடும் உங்களுக்கு. ஸ்டேரிங்லேயே மவுண்ட் கண்ட்ரோல்லாம் வந்துருது, ஆடியோலாம். இப்போ பெட்ரோல் வண்டியில் ஒரு லோ மெயின்டெனன்ஸில் நல்ல பில் குவாலிட்டி இருக்கிற வண்டி வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த வண்டிக்கு தாராளமாக நீங்கள் போகலாம். முன்னாடி ரெண்டு டயருமே புது கண்டிஷனில் இருக்குது, பேக்கில் ரெண்டு டயர் ஆஃப் கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த வண்டி நீங்கள் மார்க்கெட்டில் தேடி பாருங்க, கண்டிப்பாக நம்ம ஒரு லோக்கல் நம்பர் போகும்போது த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் அந்த மாதிரி போயிட்டு இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குங்க, திருச்சி நம்பரு, எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நீங்கள் செக் பண்ணிட்டு வரலாம் தாராளமாக. இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாமே லைவில் இருக்கு. மூணு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறோம். அது ஃபிக்ஸட் இல்லை, ஒரு சின்ன நெகோஷியபிளில் கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு மூணு லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துடலாம். ஒரு நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் லோன் வாங்கிக்கலாம். ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு பெட்டராக கொடுக்கலாம் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மினி எஸ்யூவி டைப்லேயே இருக்கும், ரெனால் குவிட்டுங்க. ஒரு லோக்கல் நம்பரில் ப்ளூ கலரில் அட்டகாசமான வண்டி பார்த்துட்டு இருக்கீங்க. லேட்டஸ்ட் வெர்ஷனில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனரில் இருக்குதுங்க. வண்டியோட குவாலிட்டி பாருங்க, ரொம்பவே ஜென்யூனாக இருக்கும். ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி, டென்ட், ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் நீட்டாக இருக்குது வண்டி. ஸோ தொடர்ந்து மழை வந்துட்டு இருக்கனால உங்களுக்கு கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கும். இன்டீரியர்லாம் பார்க்கலாம். லெதர் ஷீட் கவர் தான் போட்டிருக்கும். ஆரஞ்சு கலரில் கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. மேலே வைப்பர்லேருந்து உங்களுக்கு மிரர் வரைக்கும் கான்ட்ராஸ்ட்டாக டிசைன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இன்பில்ட்டாக உங்களுக்கு கம்பெனியில் கொடுக்குறதா. குவிட்டில் ஸ்லிம்மர் வேரியண்ட்டுங்க, தௌசண்ட் சிசி இன்ஜின் வரும். ஸோ உங்களுக்கு சிங்கிள் ஏர் பேக் வந்துருங்க, ரெண்டு பவர் விண்டோ வந்துருது. இன்பில்ட்டாக உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் வந்துடும், ஏசி வந்துருதுங்க. ஸோ ஓவராலாக வண்டியோட குவாலிட்டி பார்க்கும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
இன்னைக்கு ஒரு மினி எஸ்யூவி மாதிரி இருக்கிற இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நம்ம புது வண்டிக்குன்னு போயிட்டோம்னா குறைஞ்சது எட்டு லட்ச ரூபா இல்லாமல் வண்டி எடுக்க முடியாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு திருச்சி நம்பர் சிங்கிள் ஓனரில் இருக்கிற வண்டிங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் நீட்டாக இருக்குது. ஒரு சின்ன மெயின்டெனன்ஸில் எனக்கு ஒரு நல்ல வண்டியாக வேணும், எஸ்யூவி மாதிரி இருக்கும், பார்க்கறதுக்கு பெரிய வண்டியாகவும் இருக்குன்னு, ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த வண்டி எடுக்கலாம். நம்ம இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம் ரூபா. அது ஃபிக்ஸட் இல்லை, ஒரு சின்ன நெகோசியபிள் கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஜஸ்ட் ஒரு இருபத்தையாயிரம் முன்பணம் இருந்ததுன்னா போதும், நீங்கள் எங்கே இருந்தாலும் லோன் பண்ணி இந்த வண்டி எடுத்துக்கலாம். ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணுங்க, வண்டியை பாருங்க, டெஸ்ட் பண்ணிட்டு வண்டி எடுத்துக்கலாம். அடுத்து நீங்கள் பாருங்க டொயோட்டா எட்டியோஸ் லிவாங்க, ஒரு டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, செகண்ட் ஓனரில் இருக்குது. தொண்ணூத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வாங்குறவங்க கண்டிப்பாக இன்சூரன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓவராலாக வண்டியோட குவாலிட்டி பார்க்கலாம் நீங்கள். எந்த ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட் ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி எல்லாம் எதுவுமே இல்லை, நீட்டாக இருக்குது. குவாலிட்டி உங்களுக்கு பக்காவாக இருக்கும். டயர் எல்லாம் உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு அறுபது பர்சன்டேஜ் பட்டன் இருக்குது. இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியருமே லெதர் சீட் கவர் தான் உங்களுக்கு ஒரு கான்ட்ராஸ்டான கலரில் கொடுத்துருக்காங்க. நம்ம கொடுக்குற எல்லா வண்டியுமே ஜஸ்ட் ஒரு வாட்டர் வாஷ் பண்ணீங்கன்னா போதும், நீங்கள் டிரைவ் பண்ணுற கண்டிஷனில் தான் இருக்கும். பெட்ரோல் வண்டியாக இருக்கட்டும், டீசல் வண்டியாக இருக்கும், எடுத்தீங்கன்னா ஒரு வாட்டர் வாஷ் பண்ணிட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம். அந்த கண்டிஷனில் தான் வண்டி இருக்கும். தொண்ணூத்தஞ்சு சதவீதம் குவாலிட்டியான வண்டிகள் மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடுது உங்களுக்கு, ஏசி வந்துடும், டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டிருக்காங்க. மைலேஜில் ஒரு பெட்டரான வண்டி டீசல் எனக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அந்த வண்டி எடுக்கலாம். நீங்கள் லோக்கலில் உங்களுக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கும். ஹைவேஸ் போகிறீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வரைக்குமே ஓட்டலாம் அந்த வண்டியை. ஒன் பாயிண்ட் ஃபோர் இன்ஜின் வரும், மைலேஜ் சூப்பராக இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். டொயோட்டாவில் இன்ஜின் கேரண்டி பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் நீங்கள் சர்வீஸ் எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணி அந்த அளவுக்கு கிலோமீட்டர் ஆறு லட்சம் கிலோமீட்டர் கூட ஓட்டலாம். நீங்கள் சர்வீஸ் மெயின்டைன் பண்ணுறத பொறுத்தா இருக்குது. ஸோ இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க, ரெண்டு ஓனரில் இருக்குது, டீசல் வண்டி. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரம் ரூபா. இது ஃபிக்ஸட் இல்லை, ஒரு சின்ன நெகோசியபிளில் கொடுக்கலாம். இதுக்கு லோன் ஆப்ஷன் போயிட்டீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு லோன் வாங்கி கொடுக்கலாம். ஒரு எழுபத்தாயிரம் ரூபா முன்பணம் இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். ஐடியாவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்க.
நம்ம JKR CARS எங்கே இருக்குன்னு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்டுங்க. திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பிஎன் ரோட்டில் போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு ஒரு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி ரோட்டு மேலே லெஃப்ட் சைட்லேயே இருக்குது. நேர் ஆப்போசிட் டிசிபி பேங்க் இருக்குது. அதுக்கு முன்னாடியே யமகா ஷோரூம் இருக்குது. இது ரெண்டுத்துக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம கன்சல்டிங் இருக்குது.